இப்போ இதில் 2 பட்டி நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கழுத்து பீஸ் தான் கட் பண்ண போகிறோம். நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, லைனிங் ப்ளவுஸ் தானே தைக்கிறோம், இதுக்கு எதுக்கு நம்மளுக்கு கழுத்து பீஸை அதிலே தச்சு திருப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே தச்சு திருப்புவாங்க. கண்டிப்பாக அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. அந்த மாதிரி தைக்கவே கூடாது. பழகுறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து தச்சு திருப்பி பரிமாண தையல் போடணும். ஓகேங்களா? கஸ்டமருக்கு தைக்கணும் இல்லை நம்மளுக்கே தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தச்சு திருப்பி நம்ம பரிமாண தையல் போடவே கூடாது. இந்த மாதிரி தனியாக பீஸ் கொடுத்து தான் தைக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த ப்ளவுஸ் வந்து உடம்புல போட்ட ஃபீல் வந்து ரொம்பவே சூப்பராகவே உணர்வாக. கண்டிப்பாக அதிலே தச்சு நம்ம பரிமாண தையல் போடக்கூடாது. இது வந்து இப்போ நம்ம டபுள் தையல் போடுறனால பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து அகலத்துக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.